என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்லுங்க.
பயிர் வகைகள்ல புரதம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
உருளைக்கிழங்கு,
காய்கறிகள், பழங்கள்
இது வந்து
காய்கறிகள், அரிசி, கோதுமை,
காய்கறிகள், பழங்கள் எப்போதும் எடுத்துக்கணும்.
டேய், நான் கீரை தான் எழுதி.
இதில் என்னென்ன சத்து இருக்குது?
எல்லா சாப்பாடையும் நீங்க டேஸ்ட்.
என்னென்ன சத்து இருக்குது இங்கே? இதில் முட்டை, மா இந்த பட்டாணி, பயறு, இது கொண்டக்கடலை, இதுலலாம் என்னென்ன சத்து இருக்குது சொல்லுங்க. ஆ, இதில் என்னென்ன சத்து இருக்குமா? ம், சொல்லு, சத்தமாக சொல்லு.
கார்போஹைட்ரேட்னால உடம்புக்கு என்ன
இதில் என்னென்ன சத்து இருக்குது? ஃப்ரூட்ஸு, கீரை, கூட்டு, பொரியல் எல்லாம் வச்சுருக்கீங்களே, என்னென்ன சத்து இருக்குது சொல்லுங்கள்.
வைட்டமின்கள், தாது உப்புகள், நிறைய உணவுகள்.
சொல்லு ஸ்ரீமதி, சொல்லு.
வைட்டமின்கள், தாது உப்புகள், நிறைய உணவுகள்.
ஆ, very good.
நிறைந்த உணவுகள்.
ம், நிறைய உணவு இருக்குதுன்னு சொல்கிறா. நீ சொல்லு. கேசரி, லட்டு, இதில் என்னென்ன சத்து இருக்கு? பவித்ரா சொல்லு, இது என்ன உணவு? கொழுப்பு உணவா? சொல்லு அதை.
பவித்ரா சும்மா நிக்கிறா. அவங்க ரெண்டு பேரும்.
லட்சுமணன் சொல்லு, இது என்ன உணவு? கொழுப்பு உணவு.